எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான மீன் குழம்பு செய்ய போகிறோம். ஒரு சீக்ரெட் பவுடரை யூஸ் பண்ணி அதை செய்கிறதும் ரொம்ப சிம்பிள் தான். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுட்டு அந்த பாத்திரம் சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துட்டு வேறொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அதே பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இந்த மூணையும் சேர்த்து நல்லா இந்த மூணும் பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து வெங்காயம் சேர்க்க போகிறோம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து கொஞ்சம் லைட்டாக அந்த கண்ணாடி பதம் வரும் இல்லையா, அந்த அளவுக்கு வர வரைக்கும் நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். அது வதங்குற கேப்பில் ஒரு எலுமிச்சை சைஸ் புளியை வந்து நான் தண்ணீரில் ஊற போட்டிருக்கேன். அதே மாதிரி நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டு அந்த போடு வெந்தயம் அப்புறம் மிளகு ரெண்டையுமே வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து ரெண்டு தக்காளி பழம், நல்லா பழுத்த தக்காளி பழம், ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கல்லுப்பு இவ்வளோ சேர்த்து இவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா வந்து வெங்காயம் தக்காளி ரெண்டும் நல்லா கொழைய வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மீன் குழம்புக்கு நான் சங்கரா மீன் தான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எந்த மீன்னாலும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு நல்லா குழஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது கூட வந்து நான் ஒரு அரை ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் பூண்டு மட்டுமேனாலும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்காம வெறும் ஒரு அஞ்சாறு பூண்டை வந்து நல்லா தட்டி சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக கிளறி விட்டுட்டு இப்போ நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா பொடி சேர்த்துருக்கேன். இந்த பவுடர் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரில் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஹோம்மேடாக நம்ம ரெடி பண்ணுறது, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த பவுடரை வந்து யூஸ் பண்ணி நம்ம எந்த குழம்புனாலும் செய்யலாம். புளிக்குழம்பு, காரக்குழம்பு, எல்லா குழம்பும். இப்போ பாருங்கள், நான் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு குழம்பு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு பொடி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து கரைச்சி வச்ச புளியையும் அது கூட ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி வந்து நான் சேர்த்துருக்கேன். எனக்கு இந்த அளவுக்கு குழம்பு வந்து திக்காக இருந்தால் போதும், அதனால் இந்த அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட நம்ம சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து குழம்பு வந்து நான் நல்லா கொஞ்சம் திக்காக வைக்க போகிறேன், அதனால் தண்ணி கம்மியாக சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்துச்சு, அதனால் உப்பும் சேர்த்துட்டு குழம்பு வந்து நல்லா கொதிக்க விட்டாச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு நிமிஷம் குழம்பு கொதிச்சிச்சு. நான் ஒரு துண்டு அளவு தேங்காவை நல்லா அரைச்சி அதோட பால் மட்டும் நான் எடுத்து வச்சுருந்தேன். நீங்கள் தேங்காவை அரைச்சி அப்படியேனாலும் ஊற்றிக்கலாம், நல்லா மையாக அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் தேங்காய் பால் மட்டும் சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், லைட்டாக வந்து நம்ம வந்து கிண்டி விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம மீன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம குழம்பு வந்து எப்படி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குழம்பு மிளகா பொடியில் நான் வந்து காஷ்மீரி மிளகா பொடியும் சேர்த்து அரைச்சிருக்கேன். அதனால் அந்த குழம்பு வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ மீனை சேர்த்துட்டு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். சங்கரா மீன் நான் வந்து இன்றைக்கி சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த மீன்னாலும் சேர்த்துக்கோங்க. மீன் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா மீன் நல்லா வெந்துடும். கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துட்டு கடைசியாக நம்ம வந்து சீக்ரெட் பொடி சொன்னேன் இல்லையா, அதை நல்லா மேலே வந்து தூவி விட்டுறணும். இந்த பொடி சேர்த்து நீங்கள் குழம்பு செஞ்சு பாருங்கள். அந்த மீன் குழம்பு தனி டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோந்தான், நம்மளோட மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் மறக்காமல் எனக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.